நீங்கள் வெள்ளி மோதிரம் அணிபவரா? அப்படி என்றால் இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவு. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வெள்ளி மோதிரம் அணிந்திருக்கிறீர்களா? அப்படி என்றால் இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். ஆக வெள்ளி மோதிரம் அணிந்திருப்பவர்களும் அணிய விரும்புபவர்களும் இன்றைய பதிவினை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். பணத்தை ஈர்த்து நம் வசம் தக்க வைத்து கொள்ள பல பதிவுகளை நாங்கள் உங்களோடு பகிர்ந்துள்ளோம். அந்த வரிசையில் வெள்ளி மோதிரத்தை எந்த விரலில் நாம் அணிந்து கொண்டால் அதன் மூலம் எந்த அளவுக்கு நம்மிடத்தில் குறைவில்லா பணவரவு இருந்து கொண்டே இருக்கும் என்று பார்ப்போம். தங்கம் மற்றும் வெள்ளி என்று சொல்லும் பொழுது தங்கத்தை விட வெள்ளி விலை குறைவாக இருந்தாலும் அதற்கு ஈர்ப்பு சக்தி என்பது தங்கத்தை விட சற்று அதிகமாகவே உள்ளது. ஆகவேதான் அக்ஷய திருதியை அன்று தங்கத்தை விட வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களை வாங்குவதே சிறப்பாகும் என்று வலியுறுத்தப்படுகிறது. மேலும் வெள்ளி தங்கத்தை விட மலிவாக இருப்பதால் சாதாரண நிலையில் உள்ளவர்கள் கூட வெள்ளியால் செய்யப்பட்ட பொருட்களை வாங்கி பயனடைய ஏதுவாக உள்ளது. நவக்கிரகத்தில் வீற்றிருக்கும் சுக்கிர பகவான் பூமியில் நாம் அனுபவிக்கும் அனைத்து விதமான சுகபோகங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடியவராக உள்ளார். மேலும் வெள்ளிக்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லை என்பதால் இதை யார் வேண்டுமானாலும் வாங்கி அணிந்து கொள்ளலாம். அதிலும் ஆண் பெண் என இருபாலருமே இந்த வெள்ளி மோதிரத்தினை அணிந்து பயனடையலாம். வெள்ளி மோதிரம் அணிவதன் மூலம் கிடைக்கும் பலன்களை முழுமையாக அடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் வளர்ப்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமை, அதிலும் குறிப்பாக சுக்கிர ஓரையில் வாங்குவது ரொம்பவே சிறப்பு. இதையும் தவிர்த்து திருவோண நட்சத்திரத்தன்றும் வளர்ப்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியிலும் கூட நீங்கள் இந்த வெள்ளி மோதிரத்தினை வாங்கிடலாம். இப்படி வாங்கி வந்த மோதிரத்தை துளசி நீரில் ஊற வைத்து மறுநாள் அதை பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று அவரின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்த பிறகு நீங்கள் இந்த மோதிரத்தினை கோவிலிலேயே அணிந்து கொள்ளலாம். அப்படி அன்றைய தினம் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் மோதிரத்தை பூஜை அறையில் ஒரு தட்டில் வைத்து பெருமாளுக்குரிய மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்த பிறகு துளசியை கொண்டு அர்ச்சனை செய்திடுங்கள். பிறகு அதை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இப்படி அணியும் பொழுது கட்டை விரலை தவிர்த்து மற்ற நான்கு விரல்களில் ஏதேனும் ஒரு விரலில் தாராளமாக அணிந்து கொள்ளுங்கள்.
அதிலும் இடது கை விரலில் அணியும் பொழுது அபரிதமான மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்க முடியும். ஆக வெள்ளி மோதிரம் அணிந்திருப்பவர்களுக்கும் இதை அணிய விரும்புபவர்களுக்கும் இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.